அன்புள்ள நண்பர்களே, அன்பர்களே, கடந்த ஒரு வார காலமாக அல்லது 10 நாட்களாக தமிழகம் முழுமையும் சென்னையிலிருந்து குமரி வரை எல்லா பகுதியிலையுமே மேகமூட்டங்கள், எங்கு பார்த்தாலும் குளிரக்கூடிய வாடைக்காற்று, எப்போ மழை பெய்யும், எந்த அளவுக்கு மழை பெய்யும், சில சமயம் மழை கொட்டுது, சில சமயம் தூறல் போடுது, சில சமயம் மேகம் அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டே இருக்குது. எந்த வேலையும் ஒழுங்காக நடக்கலை. ஸ்கூலெல்லாம் காலேஜெல்லாம் லீவ் விட்டாங்க. ஆஃபீஸுக்கு போகலாம்னா போகும்போதே மழை பெய்யும், அல்லது திரும்பி சீக்கிரம் வந்தால் வழியெல்லாம் தண்ணி தேங்கி கிடக்குமோன்னு பல பிரச்சனைகளை யோசனையில் எல்லாரும் ஒரு தடுமாற்றத்தில், ஒரு சோம்பலில், ஒரு மந்த நிலைக்கு வந்துட்டாங்க. இதுதான் வாடை காலத்தில், மழை காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. வடகிழக்கு பருவக்காற்று தமிழகத்தை நோக்கி வீசும் பொழுது நடக்கக்கூடிய, ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய, வருடா வருடம் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த ஒரு காலகட்டத்தில் எல்லாருடைய ஆக்டிவிட்டிஸும் ஸ்தம்பித்து விடும். வீடெல்லாம் ஒரு டல் நிலையில் இருக்கும். இது எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இந்த நிலையை நாம் இன்று அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இதை சுமார் 2300 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தில் மதுரை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாட மாளிகையில் ஒரு மகாராணி, ஒரு ராணி விழிவிதுங்க கோபதாபத்தோடு இருக்கிறாள். ஏனென்றால் அவளுடைய கணவன் தலையாலங்கத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் போருக்கு போயிருக்கிறான். அவன் போர்க்களத்தில் இருக்கிறான், இவள் தனிமையில் இங்கே இருக்கிறாள். ரெண்டு பேரும் பிரிந்திருக்கிறார்கள். அந்த சமயத்தில் சரியான இந்த வாடைக்காற்று, இந்த மழைக்காலம், கூதிர்காலம் அப்படின்னா என்ன? மழை பெய்யும், நிற்கும், மேகம் அங்கங்கே போயிட்டுருக்கும், குளிர் அடிச்சுக்கிட்டே இருக்குது, சில்லுன்னு இருக்கும், யாரும் ஒரு வேலையும் செய்ய முடியாது. இது இன்றைக்கும் அதான் கதை, அன்றைக்கும் அது இருந்திருக்குது. அதை ஒரு மணிரத்னம் படம் எடுக்கிற மாதிரி அழகாக படம் எடுத்து ஒரு கவிதையாக தூத்து எழுதியிருக்கிறார் நக்கீரனார் என்ற புலவர். அதுதான் நெடு நல் வாடை. வாடைன்னா நெடுநல் வாடைன்னா முதல்ல கொஞ்சம் புரிஞ்சுக்கல. வாடைன்னா வடக்கே இருந்து வரக்கூடிய குளிர் காற்று, அதுதான் வடகிழக்கு பருவக்காற்று. வடக்கு. அது மட்டும் இல்லை, இந்த வாடைக்கு இன்னொரு அருமையான அர்த்தம் உண்டு. வாடைக்காற்றில் எல்லாமே வாடிவிடும். வடக்கே இருந்து வரும் காற்றில் எல்லோவற்றையும் வாட வைக்கக்கூடிய ஒரு காற்று, எல்லாவற்றையும் ஹைபர்னேட் பண்ணக்கூடிய ஒரு காற்று என்று அர்த்தம்.
இது ரொம்ப நாளாக இருக்குது. இருந்தாலும் அந்த மழையால், அந்த குளிர்காற்றினால் மனிதர்களுக்கு சில நன்மை இருக்குது. அதாவது இயற்கையை நாம் எல்லாரும் வாழ்த்தி தான் பழக்கம், திட்டுறது வழக்கம் இல்லை. ஆகவே தான் அந்த 10 பாட்டில் இருக்கக்கூடிய அந்த இலக்கியத்திற்கு நெடுநல்வாடை என்று பெயரிட்டிருக்கிறார்கள். இதனுடைய சாரத்தையும் ஒரு சில வரிகளை மட்டும் சொல்லுகிறேன். நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு அந்த பாட்டை ரசித்து பாருங்கள். எவ்வளவு தூரம் அழகு உணர்ச்சியோடு இயற்கையினுடைய எழிலையும் மனிதர்களுடைய உணர்வுகளையும் அவர்களால் மணிரத்னம் படம் போல படம் பிடித்து காட்ட முடிந்திருக்கு என்று ரசிக்க வேண்டும். இது முழுக்க முழுக்க ரசிக்க வேண்டிய ஒரு இலக்கியம். இப்பொழுது நான் நேரடியாக பாட்டுக்கு வருகிறேன். இது வையம் பனிப்ப பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தது. அப்படின்னா அப்படியே ஊரே நடுங்குது, குளிர் தாங்க முடியாமல் பையம் பனிப்ப எல்லாரும் குளிர் நடுங்கும்படி இந்த வானம் அப்படியே புதுப்பெயல் பெய்யுது. புதுப்பெயல்னா திடீரென்று வந்து மழையாக கொட்டி தீத்து அப்படின்னு சொல்லுவார். அப்படி கதை ஆரம்பிக்கிற படம், நம்ம படமே நீங்கள் சினிமா பார்க்குற மாதிரி நினைத்து கொள்ளுங்கள். அப்படி தான் கவிதையும் ஆரம்பிக்கிறார். பொழிந்தது. அப்போ எல்லாரும் குளிரில் அங்கே இங்கேயும் பெரும்பனி நலிய பலருடன் கைகள் கொல்லியின் கவுள் நடுங்கி. அப்போ என்ன செய்கிறாங்க எல்லாரும் ஒன்று குளிரில் அங்கே நடுங்கிட்டு சிலர் ரோட்டில் உட்காந்து எதையோ ஒரு தீயை பொருத்தி வச்சு தீயில் வந்து குளிர் காயிறாங்க. எப்படி தீயில் கையை கிட்ட நெருங்கி உட்காந்து கையெல்லாத்தையும் வெதுவு நல்ல சூடான பிறகு அதை எடுத்து கன்னத்தில் வச்சுக்கிறாங்க. அவ்வளோ குளிருது. அந்த குளிரில் இது மனிதர்கள் குளிர் காய்ந்து கொண்டிருக்காங்க. ஏதோ செத்தையெல்லாம் பொறுக்கி சுட வச்சு தீ வச்சு குளிர் காய்ந்துருக்காங்க. விலங்குகள்லாம் என்ன செய்யறது தெரியல, எங்கேயும் போக முடியாது. அப்படியே போய் புல் மேய போல் வேலை செய்ய போய் எல்லாம் ஒரு பக்கம் உட்காந்துருக்கு. மரத்தில் குரங்கு அப்படியே இறுகி பிடிச்சி நடுங்கிக்கிட்டு இருக்குது. பெண் குரங்கு அப்படியே நடுங்கிக்கிட்டு இருக்குது, குளிர் தாங்க முடியாமல். இதுக்கிடையில் வீட்டில் இருக்க பசுமாடும் குளிருது. அதுக்கிட்ட வந்து கன்று பால் குடிக்க வருது. இந்த பசுமாடு என்ன செய்யுது, அடிப்பா நானே இந்த குளிர் நடுங்கி இருக்கேன், உனக்கு என்ன பால் வேணுமா அப்படின்னு எட்டி உதைக்குது. அது எட்டி உதைக்கிறது கேட்ட பிறகு கேட்டாலும் அந்த கறவை மாடு திரும்பி திரும்பி வருது, திரும்பி திரும்பி உத வாங்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது எங்கேயோ மேலே எப்படின்னா மழை கடகடன்னு ஒருக்கா பெஞ்சிருச்சு. பெஞ்சிட்டு மறுபடியும் மேகம் கருக்கணும் அல்லவா, மேகம் கருக்க வரைக்கும் மேகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளையாக இருக்காது, கருப்பாகவும் இருக்காது, ப்ரௌனாக இருக்கும். அந்த மேகம் ஹெவியாக இல்லாமல் இருக்கிறதுனால என்ன, லைட்டாக இருக்கிறதுனால அங்கே இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அலைஞ்சிக்கிட்டே இருந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம்தான் அது ப்ரௌனாக இருந்தது கருப்பாக இருந்து அதனால தாங்க முடியாத அளவுக்கு வெயிட் வந்த பிறகு அது மழையாக கொட்டும். அப்படி அங்கே இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறத வெண்மேகத்தை பார்த்து புலவர் என்ன சொல்கிறாரு, எப்படி மழை பெய்யறதுன்னு கற்றுக்கிறதுக்காக அங்கே இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்குதான். இங்கே பாருங்கள், பெயல் உலர்ந்து எழுந்த பொங்கல் வெண்மலை அகலிரு விசும்பில் துவளை கற்ப, சிறு சிறு துளிகளாக விற்றுக்கிட்டு மழை எப்படி ஒழுங்காக பெய்யணும் அப்படின்னு கற்றுக்கிட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கான் மேலே. இது மேலே நடக்கிறது. அப்புறம் இது பேக்ரவுண்ட் சொல்லிட்டார். இப்போ நேராக மதுரைக்கு வர்றார். மதுரை எப்படி இருக்குன்னா, மாடம் ஓங்கிய மல்லல் மூதூர். பெரிய பெரிய மாடங்கள்லாம், பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. 7 ஸ்டோரி 8 ஸ்டோரி பில்டிங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மல்லல் மூதூர். மல்லர்னா பலகாலமாக போரிட்டு ஜெயிச்சு அற்புதமான ஒரு பழமையான ஒரு ஊர், அதுதான் மதுரை. அது மட்டுமல்ல, அவ்வளோ பெரிய 7 ஸ்டோரி பில்டிங்கு 10 ஸ்டோரி பில்டிங்லாம் உள்ள ஊராக இருந்தால் ரோடெல்லாம் அகலமாக இருக்கும் இல்லையா? ஆறு கிடந்தன்ன அகல் நெடும் தெரு. அப்படியே காவிரி ஆறு ஒரு பக்கம் போகுதுன்னா நீங்கள் பார்த்து திருச்சியிலையோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லை வைகையில் மதுரையில் வெள்ளம் பெருகும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், அகலமாக தண்ணி போகும். அப்படி அகன்ற நெடும் ஆறு போல் பெரிய ரோடு சாலை இருக்குது. அதில் என்ன விஷயம் தெரியுமா, வேலை இல்லை யாருக்கும். அவங்க ரோட்ல எல்லாம் பார்த்தா தின்தோல் முடலை யாக்கை முழுவழி மாக்கள், சும்மா ஏருள் தின்தோல் முடலை யாக்கை முழு வழி மாக்கள், நல்ல போர் வீரர்கள். அவர்கள் போர் வீரர்கள் மட்டுமல்ல, முரட்டு வேலை செய்யக்கூடியவர்கள். தின்தோல் யாக்கை உடையவர்கள், திண்மையான தோலை உடைய முழு வழி மக்கள், சரியான வலிமையானவர்கள். ஆனால் அவங்க இப்போ என்ன செய்யறாங்க தெரியுமா, வேலை இல்லை. ஏன்னா எங்கேயும் வேலை கொடுப்பார் இல்லை, எல்லா பக்கம் லீவ் விட்டாங்க, ஆஃபீஸில் லீவ் விட்டாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தேரல் மாந்தி மனம் மகிழ்ந்திருக்காங்களா, நல்லா குடிச்சிட்டு அப்படியே ஜாலியாக சுற்றிக்கலாம். ஆடா நல்ல மழை பெஞ்சு குளிருக்கு இதமாக இருக்குது, வேலைக்கும் போக வேண்டிய கட்டாயம் இல்லை, ஆகவே ஜாலியாக இருக்குன்னு பிடிச்சிட்டு தெருவில் பேசிக்கிட்டு ஜாலியாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்களாம். இது ஒரு பக்கம். மாலை நேரத்தில் அங்கே இருக்கிற முத்தென்ன வெண்ணகை முத்து போன்ற பற்களுடைய பெண்கள்லாம் வீதி தோறும் வீடு தோறும் சின்ன சின்ன விளக்கு, இரும்பில் செய்த விளக்கு திரி ஏற்றி அதில் வந்து தீ பந்து இது பண்ணி வந்து விளக்கு ஏற்றி அதை அதில் பொண்ணும் மலரும் நெல்லும் போட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இது ஒரு மாலை நேரம். இது இருக்கும்போது இது தெரு. இப்போ நேராக வீட்டுக்கு வாங்க. வீட்டில் மனை உறை புறாவின் செங்கால் புறா இன்புறு பேடையோடு மன்று கொள்ளாது இரவும் பகலும் மயங்கி செய்தான். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் புறா இருக்கும், பல வீட்டில் பார்த்துருப்பீங்க. நம்ம மாடத்தில் இருக்கும். கொஞ்சம் செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர்லாம் இருந்தீங்கன்னா தெரியும், வெளியே புறா வந்து உட்காந்துருக்கும். அந்த புறா எப்பவும் பெரும்பாலும் ஜோடியோடு தான் இருக்கும். அது கால் சிவப்பாக இருக்குது. இன்றைக்கி இப்போ நான் சொல்கிற பிறகு தயவுசெய்து போய் பாருங்கள், தெரியும். அந்த புறா தன் பெண் புறாவோடு வெளியே போய் ஜாலியாக விளையாடுறதெல்லாம் விட்டுட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கால் மாற்றி காலும் மாற்றி மாற்றி உட்காந்துக்கிட்டு, இது இரவா பகலா, ஏன்னா மேலே மேகம் மூட்டம் போயிடுச்சு. இன்றைக்கி நீ வெளியே போய் பாருங்க. இன்றைக்கி நான் சென்னையிலேருந்து இதை பார்த்துட்டு வந்தால் இந்த கவிதையை நான் உங்களுக்கு ரசித்து சொல்கிறேன். இது இரவா பகலா எல்லாம் டல்லாக இருக்குது. இது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இரவும் பகலும் மயங்கா செயலற்று நிற்கிதான். அப்படி இருக்கும்போது அதில் இந்த வீட்டுடைய வெளியே முற்றத்தை சொல்லிட்டார். அப்புறம் வீட்டுக்குள்ளே வர்றார். அங்கே ஒரு பெரிய வீடு, பல வகையான கட்டிடங்கள், பல வகையான அற்புதமான சேரு டேபிள், பல வகையில் எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் ஒன்று சொல்கிறாரு, விசிறிலாம் தொங்கிட்டு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி குளிருது, எங்கே போய் விசிறி தேவை, பேசாமல் விசிறி தொங்கிட்டு இருக்குது. அதுக்கிடையில் சிலந்தி மெல்லிசாக நூல் கட்டி இருக்குது. அந்த சிலந்தி நூல் கட்டியிருக்குன்னா ஏன்னா அந்த விசிறி யார் எடுப்பார்கள், ஏன் எடுப்பாருன்னா ஆல்ரெடி கோடை காலத்தை தான் விசிறிக்க வேலை, இங்கே ஆல்ரெடி குளிருது, இங்கே என்ன செய்வாங்க, அப்படியே நிற்கிது. அதுக்கு பட்டல ஜன்னல் சொல்கிறாரு, நேர் நேர் ஜன்னல் இருக்குது, நேரு நேராக ஜன்னல் கட்டி வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் இறுக்கி தாள் போட்டு குளிர் காற்று உள்ளே வராதபடி இறுக்கி மூடிட்டாங்க. தண்ணீரை குடிக்க முடியலை, ஏன்னா தண்ணி அவ்வளவு சில்லுன்னு இருக்குது. தண்ணீர் குடிக்க முடியாமல் ஒரு கும்மட்டியில் வந்து ஒரு பெரிய பானையில் நெருப்பு கங்கெல்லாம் எடுத்து போட்டு அது வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதில் சுடு தண்ணி வச்சு அதுலேருந்து வர்ற தண்ணியும் குடிக்கிறாங்க. அந்த கும்மட்டியும் வீட்டுக்கு கணக்கடன்னு ஏர் கண்டிஷன் பண்ணுறது. இதுதான் ஃபயர், இந்த ஹார்த்துன்னு சொல்லுவாங்க இங்கிலாந்துல எல்லாம். குளிருக்கு ஒரு மூலையில் ஒரு விறகு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த சூடில் தான் அந்த காலத்திலலாம் வீடு வெம்மையாக இருந்து, அப்போல்லாம் ஏர் கண்டிஷன் இல்லை, அது எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த குளிரை தாங்கிட்டு இருக்காங்க. அங்கே நேரம் ஆயிடுச்சு, சாயந்தரம் நேரம் ஆனதுனால இந்த யவனர்கள் வந்து அந்த புறத்துக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்குள்ளே உள்ளே போய் நேராக அந்த புறத்துக்கே போயாச்சு. அந்த புறத்துக்கு போனால் அங்கே யவனர்கள் வந்து தான் அந்த புறத்துக்கே வர முடியும். யவனர் இல்லை யவனர் பெண்கள். அந்த யவனர்களுங்க வந்து வெளிநாட்டிலிருந்து வந்த, பெரும்பாலும் கிரேக்கத்திலேயோ எகிப்திலேயோ வந்த இங்கே வேலைக்கே வந்தவர்கள். அவர்கள் இங்கே வந்து வியாபாரம் செய்ய வந்தவர்கள். பாண்டிய நாடு இவ்வளவு செழுமையாக நல்ல வளப்பமாக இருக்கும், நம்ம திரும்பி நம்ம யவன நாட்டுக்கு கிரேக்கத்து போய் என்னத்தை பொழப்பு பண்ண போகிறோம், இங்கே இருந்தும் இங்கே தங்கி விட்டார்கள். இப்படிப்பட்ட மக்கள் சவுதி அரேபியாவிலும் துபாயிலையும் தமிழகத்திலிருந்து போனவர்கள் அங்கேயே தங்கி விடுவார்கள். வேலைக்கு போயிட்டு 2 வருஷம் திரும்பி வர மாட்டாங்க, அங்கேயே 20 வருஷம் இருப்பாங்க. அந்த மாதிரி யவனர்கள் இங்கேயே வந்து பர்மனெண்ட்டாக தங்கிடுறாங்க. அவங்கள நம்பித்தான் அந்த புறத்துக்கு அவர்களை மட்டும்தான் அரசன் அவர்களை அனுப்புவான். ஏன்னா அவர்கள் வெளிநாட்டுக்காரர்கள், வெளியூர்காரர்கள். அவர்களுக்கு சொன்ன வேலையை மட்டும் செஞ்சுட்டு கரெக்டாக நிற்காங்க. வேறு அரசியலில் தலையிட மாட்டாங்க, அரசனை கவிர்க்க மாட்டாங்க, அந்த புற பெண்களோட ரகலை பண்ண மாட்டாங்க. சொன்ன வேலையை சொன்னபடி செய்வார்கள். அவர்கள் மட்டும் அவர்கள் நல்ல கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அடுத்த காட்சி பாருங்கள். நேராக இப்போ தலைவிக்கிட்ட போகிறோம். தலைவி அன்ன தூவியில் பரப்பி வைக்கப்பட்டுள்ள அந்த படுக்கையில் நல்ல போர்வை, மென்மையான போர்வை இருக்குது. படுக்கையை நல்லா விரித்து வச்சுருக்காங்க. ஆனால் அவளுக்கு அதில் போய் உட்காரவோ படுக்கவோ மனசே இல்லை. அவன் நெற்றியெல்லாம் ட்ரையாக இருக்குது. பாருங்கள், உலர்ந்த காற்று, அதனால நெற்றியெல்லாம் ட்ரையாக இருக்குது. ஆனால் அவள் ஒரு மரியாதைக்கு கணவன் வெளிநாடு போய் போருக்கு போயிருக்குனால அவள் நிறைய பூலாம் சூடலை, அழகாலாம் செய்யலை. மினிமம் பூ வந்து பின்னால் சாமியை கும்பிட்டு ஒரு 4-5 பூ பின்னால் வச்சுருக்கா, அதை மட்டும் வச்சுட்டு இருக்கிறான். அதை விட என்னென்னா, அற்புதமான கணவன் இருக்கும்போது அழகழகான உடையெல்லாம் அணிவா. இப்போ நேற்று கட்டின புடவை, அதுக்கு முதல் நாள் இருந்த புடவை சும்மா கட்டிக்கிட்டு அப்படியே ஒரு ஒரு வேதனையான ஏமாற்றமான ஏக்கத்தோடு உள்ள ஒரு புனையா ஓவியம் போல் அந்த இதில் வந்து உட்காந்துருக்கான். உட்காந்துருந்தாலும் அவள் வந்து என்ன செய்கிறா, கையில் ஒரு காப்பு கட்டியிருக்கான். என்ன காப்பு கட்டியிருக்கான்னா, என்னுடைய தலைவன் என்னை விடுத்து வேற்று நாடுக்கு போய் போருக்கு போயிருக்கிறான், அவன் போயிட்டு திரும்பி வரணும் என்று இறைவனை வேண்டி அல்லது இறைவியை வேண்டி தாம் தவம் இருத்தல், நோன்பு இருத்தல் தான் இந்த காப்பு கட்டுறது. இது ஒரு அருமையான பழக்கம் அந்த காலத்துலேயும் இருக்குது, இந்த காலத்துலேயும் இருக்குது. கையில் ஒரு கருத்தை நோக்கி ஒரு ஒரு பர்டிகுலர் பர்பஸ்க்காக, ஒரு பர்டிகுலர் வேண்டுதலுக்காக, ஒரு வேண்டிக்கிட்டதுக்காக கையில் ஒரு காப்பு கட்டியிருப்பாங்க.
அந்த மாதிரி அவள் கையில் காப்பு கட்டியிருக்கான். அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு அழுக அழுகையாக வருது. அவளால் தாங்க முடியல. எங்கேயோ வெற்றியை வெறுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாள். அப்படி இருக்கும்போது அவள் வந்து அவளோட தோழிகள் என்ன செய்கிறாங்க, சரிம்மா நீ அழாத, ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ட்டு அவளுக்கு கைகாலெலாம் பிடிச்சி விட்டு நீ பேசாமல் தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவளுடைய செவிலித்தாய் வந்து அவளை அணைச்சி என்ன சொல்கிறான்னா, இன்றே வருவான் உன் இளவல், உன்னுடைய அன்பு கணவன் சீக்கிரமே வந்துடுவான், நீ இவ்வளோ தூரம் மனசு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நீ நல்ல ஊக்கமாயிரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து கொற்றவை வணங்குவோம். அவன் ரெண்டும் சீக்கிரமாகவும் வர வேண்டும், அவன் வெற்றியோடும் வர வேண்டும் என்று நாம் எல்லோரும் கொற்றவையை வணங்குவோம் என்று அவள் மனசு மாற்றி கொற்றவை வணங்க போகிறார்கள். இது மதுரையில் இருக்கக்கூடிய அரசினுடைய வீட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதே சமயம் சீன் அங்கே மாறுது. நேராக அரசன்ட்ட போகிறாரு மணிரத்னம், அரசன்ட்ட போகிறார். அங்கே அரசன் வந்து போர் பாசறையில் தங்கியிருக்கிறான். வெளியே பயங்கர குளிர், எல்லாரும் குளிர்னா குளிர், இந்த நொய் நொயின்னு மழை பெய்யிருக்காங்களே அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை கொட்டுறதும் இல்லை, பெஞ்சிக்கிட்டே இருக்குது, மேக மூட்டத்திலேயே இருக்குது. அதனால எல்லாரும் போரை நிறுத்திவிட்டு பாசறையில் இருக்கிறார்கள். அப்போ அரசன் என்ன செய்கிறான்னா, நேரமாயிடுச்சு, இரவு நேரம் ஆனாலும் அவன் வந்து தூங்கவில்லை. அவன் என்ன செய்கிறான், நல்ல நல்ல யாமத்தம் பள்ளி கொண்டான். ஒரே வார்த்தை, ஒரே எக்ஸ்பிரஷனாக, நல்ல ராத்திரி நேரத்தில் கூட அவனுக்கு தூக்கம் வரவில்லை. தூக்கம் இல்லாமல் சிலரோடு திரிதரும் வேந்தன், அவனுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய படைத்தலைவன், அவனை கூட்டுக்கிட்டு ஒவ்வொரு டென்ட்டாக போய், பாசறைகளுக்கு ஒவ்வொரு டென்ட்டாக போய் ஒவ்வொரு வீரர்களுடைய விழுப்புண்ணையும் பார்த்து தடவி கொடுத்து அவர்களை தோளில் தட்டி தலையில் தட்டி உற்சாகமாக பேசி அவர்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் ஊட்டி கொண்டே இருக்கிறான். அவன் போகிற வழியில் பல யானைகளை வீழ்த்திய மகா பெரிய யானை அடிபட்டு கிடக்குது. கொம்போட கொம்பு முட்டி இந்த ஒரு இவனுடைய யானைக்கு ரெண்டு மூணுக்கு கொம்பு குத்தி அதிலிருந்து புண்ணில் ரத்தம் வருது. இவன் அந்த யானையும் போய் தட்டி கொடுக்குறான், தடவி கொடுக்குறான். இதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற குதிரை குளிரில் ஆல்ரெடி அந்த குளிரில் நடுங்கிக்கிட்டு இருக்குது. மேலே இருந்து வேலை மழை துளி அப்படியே சிதறலாக வரும்போது அது உடம்பு மேலே அது பட்டு அப்படியே சிலிர்க்குது. நீங்கள் குதிரையை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த குதிரையோட உடம்புல சிலிர்க்கிறது ஒரு அற்புதமான ஒரு வேவ் வரும் பார்த்துங்க, ஒரு அலையலையாக போகும். நான் பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு அலை அந்த குதிரை மேலே போயிட்டுருக்குது. அப்படியே அதையும் பார்த்து தட்டி கொடுத்துட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் உற்சாகப்படுத்தி விட்டு, நாளை நீங்கள் எந்த கவலையும் வேண்டாம், உங்களுக்கு எல்லாம் தட்டி கொடுத்து ஏதோ பேசிக்கொண்டு அவன் போகிறான். அவன் போகும்போது அவனுக்கு கூடவே துணையாக வரும் படைத்தலைவன் அவனுடைய வேலில் வேப்பமாலை சூடியிருக்கிறான். அப்படி சூடியிருக்கிறனால தான் அவன் பாண்டியன் என்பதை நாம் கண்டுபிடிக்க முடிகிறது. அவ்வளவு அற்புதமான ஒரு காட்சியை படம் பிடித்து காட்பதுதான் நெடுநல்வாடை. நீங்கள் இன்றைக்கு 21ஆம் நூற்றாண்டில் இதே ஒரு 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 வாடை காலத்தில் அனுபவிக்கும் ஒரு வார வாடை காலத்தில் வாடியிருக்கும் சூழலை அந்த காலத்தில் போருக்கு சென்ற மன்னனும் அவனை பிரிந்திருந்த தலைவியும் படும் அந்த பிரிவு துயரை எவ்வளவு அழகாக இயற்கையோடு இயைந்த மென்மையான உணர்வுகளை படம் பிடித்து காட்டியிருக்கிறார் என்பதை ரசித்து பாருங்கள். நன்றி.